இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்டோ எல்எக்ஸ்ஐ வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2016 மாடலுங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. ஸ்பேர்ஸ் எல்லாமே வந்துட்டு இது வரைக்கும் யூஸ் பண்ணலைங்க, பக்காவாக இருக்குங்க. டயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலுமே இப்போ வந்து அப்போலோ டயருங்க. இது வரைக்கும் எந்த ஒரு ஆக்சிடென்ட் ரெக்கார்டும் வந்து இல்லைங்க. செகண்ட் ஓனருங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 25 வரைக்கும் வந்து வேலையில் இருக்குங்க. மைலேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20 கிலோமீட்டர் வந்து போதுங்க பெர் லிட்டருக்கு. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சுன்னா வாங்கிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி ஆல்டோ K10 car வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. பெட்ரோல் டைப்புங்க. 2011 மாடலுங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட்டாக வந்து லைவில் இருக்குங்க. ஃபுல் இன்சூரன்ஸுங்க. கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னா alloy wheels, AC, power steering, power window, central lock, music சிஸ்டமோடு வந்து கொடுத்துருக்காங்க. சீட் கவர்ஸ் இருக்குங்க. பிராண்டட் நியூ டயருங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1,98,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தரதும் சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகி வேகனார் கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2015 மாடலுங்க. சிங்கிள் ஓனருங்க. 73,000 கிலோமீட்டர் வரைக்கும் வண்டி வந்து ஓடி இருக்குங்க. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி சீக்வன்ஸ் கிட்டோட வந்து அவைலபிளாக இருக்குங்க. AC, power steering, power window, company audio system, leather seat, reverse sensor எல்லாமே இந்த பக்கா ஒர்க் ஆகுதுங்க. இந்த காரோட லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4,25,000 ரூபா சொல்கிறாங்க. உடனடியாக வாங்குற மாதிரி ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தர சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு நம்பர் கால். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு மாருதி சுசுகி வேகனார் கார் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது வந்து 2012 மாடலுங்க. சிங்கிள் ஓனருங்க. 48,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிளுங்க. மேனுவல் ஆப்ரேஷனுங்க. பெட்ரோல் இன்ஜினு. டயர் வந்து பார்த்தீங்கன்னா புது டயருங்க. இந்த கார் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த காரோட விலை 3,20,000 ரூபா சொல்கிறாங்க. உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் வந்து இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி தரதும் சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சிருந்தது அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Datsun Redi Go Plus 7 seater car வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2015 மாடலுங்க. மொத்தமாகவே 62,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோவோட கொடுத்துருக்காங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் ஓனருங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லொக்கேஷன் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்குங்க. கார் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஓட்டுறதுக்கெல்லாம் வந்து நல்லாவே இருக்குதுங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2,85,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட்டு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தரது சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சுன்னு வாங்கிக்கலாம்.
அடுத்து இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவர்லெட் டவேரா வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2008 மாடலுங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா 1,81,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா 2029 வரைக்கும் லைவில் இருக்குது. இன்சூரன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக வந்து லைவில் இருக்குங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து தேர்ட் ஓனருங்க. Alloy wheels, power steering, power window, central லாக்கிங்கோடு கொடுத்துருக்காங்க. ரூஃப் ஏசியும் வந்து அவைலபிளாக இருக்குங்க. இது வரைக்கும் எந்த ஒரு பார்ட்ஸும் ரீப்ளேஸ்மெண்ட் வந்து கிடையாதுங்க. இந்த காரோட விலை 4,20,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாக சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள்.
அடுத்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாடா இண்டிகா கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2011 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 2012 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. கிலோமீட்டர் 2,80,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. ஏசி வந்து ஒர்க் ஆகாதுங்க. டீசல் வந்து டீசல் இன்ஜினுங்க. மைலேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லிட்டருக்கு வந்து 25 கிலோமீட்டர் வரைக்கும் போகுதுங்க. புது பேட்டரிங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நியூ டயருங்க. பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 50% இருக்குங்க. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 1,25,000 சொல்கிறாங்க. மேலும் விவரங்களுக்கு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அடுத்து இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாட்சன் கோ வந்து இந்த விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2014 மாடலுங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. இன்சூரன்ஸ் வந்து இது கிடையாதுங்க. கிலோமீட்டர் 1,37,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. இந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூயல் வந்து பெட்ரோலுங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு பவர் விண்டோ இருக்குங்க. ஆடியோ சிஸ்டமோடு கொடுத்துருக்காங்க. காரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 2,30,000 ரூபா சொல்கிறாங்க. லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடுங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனுக்கு நம்பர் கால் பண்ணுங்கள்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா Hyundai i20 sports car வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. டீசல் டைப்புங்க. செகண்ட் ஓனருங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1,10,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. கிரே கலருங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. டயர் வந்து பார்த்தீங்கன்னா 70%ங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லிட்டருக்கு வந்து 20 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோன் வசதி வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. கார் வந்து நல்ல கண்டிஷனாக இருக்குங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 3,90,000 சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி வந்து ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தரதா சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அடுத்து இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வோல்க்ஸ்வேகன் கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க. கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. TN 38ங்க. செகண்ட் ஓனருங்க. 1,23,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குது. டயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 75%. இன்சூரன்ஸ் வந்து கிடையாதுங்க. இந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்பில்ட் டச் ஸ்க்ரீனோட கொடுத்துருக்காங்க. ஆடியோ சிஸ்டம் இருக்குங்க. வித் ப்ளூடூத் கனெக்ஷனோட கொடுத்துருக்காங்க. AC, power steering, power window, central லாக்கிங்கோட கொடுத்துருக்காங்க. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 3,75,000 ரூபா சொல்கிறாங்க. உடனடியாக வாங்குற மாதிரி ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தரதா சொல்லியிருக்காங்க.
அடுத்து இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா BMW car வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப குறைவான விலையில் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. BMW 3201ங்க, 2009 மாடலுங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா 94,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க, டாப் எண்ட் மாடலுங்க. சன்ரூஃப் கொடுத்துருக்காங்க, அலாய் வீல்ஸோடு இருக்குங்க. டயர் வந்து பார்த்தீங்கன்னா 60%ங்க. கம்பெனி ஆடியோ சிஸ்டமோடு இருக்குங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரன் ஆகிட்டு இருக்க கண்டிஷனில் இருக்குங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஃபிஃப்த்து ஓனருங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 4,50,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி தான் ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த கார் அமைஞ்சிருக்க லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்குங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். அடுத்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி ஜென் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2007 மாடலுங்க, ரெண்டு ஓனருங்க. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக லைவில் இருக்குது. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 97,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. இந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, central locking system கொடுத்துருக்காங்க. ஆடியோ சிஸ்டமில் வந்து பக்காவாக ஒர்க் ஆகிட்டு இருக்கு. நல்ல எக்ஸலன்ட் கண்டிஷனில் வந்து இருக்குங்க. விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1,75,000 ரூபா சொல்கிறாங்க. லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொள்ளாச்சியில் வந்து இருக்குங்க. இந்த காரை வந்து நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த காருக்கு மேலும் பிறகு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள்.
டூல்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாடா விஸ்டா கார் வந்துட்டு ரொம்ப குறைவான விலையில் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி அந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். இந்த கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2011 மாடலுங்க. வேரியண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாடா விஸ்டா எல்எஸ் வேரியண்ட்டுங்க. ஃபியூவல் வந்து பார்த்தீங்கன்னா டீசல் டைப்புங்க. கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் கலருங்க. கிலோமீட்டர் 1,10,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டிக்கு வந்து லைவில் இருக்குங்க. ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் TN 38 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி நம்பர் 2158ங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சிருந்து அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2,85,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தரவும் சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹுண்டாய் சாண்ட்ரோ கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2007 மாடலுங்க. வேரியண்ட் வந்து GLS வேரியண்ட்டுங்க. ஃபியூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோல் டைப்புங்க. கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரே கலருங்க. இந்த கார் ஓடிக்கிற கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 99,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் எதுவுமே இல்லைங்க. ஓனர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஓனருங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் TN 38 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க.
இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு, இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சதுன்னா வாங்கிக்கலாம். இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1,95,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் வந்து இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி தரதா சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுக்கி ஆல்டோ வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்எக்ஸ்ஐ மாடலுங்க. இந்த காரை பற்றி தாங்க இந்த வீடியோல வந்து பார்க்க போகிறோம். மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க. Petrol variant. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனருங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ஜென்ட் விற்பனையில் இருக்குங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 45,000 ரூபா சொல்கிறாங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் விடிஐ கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி அந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2013 14 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. ஓனர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் ஓனருங்க. கிலோமீட்டர் 1,45,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. டயர் ஒரு 90 பர்சன்டேஜுங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைவில் இருக்குது. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூயல் வந்து டீசல் ஃபியூயல், டீசல் இன்ஜினுங்க. கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் கலரு. இந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னா power steering, power window, AC, steering adjustment option இருக்குங்க. மியூசிக் சிஸ்டம் இருக்குங்க. Company seat cover, central lock with remote கண்ட்ரோலோடு கொடுத்துருக்காங்க. இந்த கார் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. நல்லா பக்காவாக கண்டிஷனில் இருக்குங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் வந்து இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு, இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சிருந்தது அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹுண்டாய் வெர்னா கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. என்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா டீசல் இன்ஜினுங்க. இந்த காரோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2010 மாடலுங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா 1,05,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட்டாக லைவில் இருக்குது. டயர் வந்து பார்த்தீங்கன்னா 90 பர்சன்டேஜுங்க. பேட்ரி வந்து பார்த்தீங்கன்னா புது பேட்ரி போட்டிருக்காங்க. டச் ஸ்க்ரீன் நல்லா பக்காவாக ஒர்க் ஆகுதுங்க. 2010 டாப் எண்ட் மாடலுங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான விலையில் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து செகண்ட் ஓனருங்க. இந்த கார் அமைஞ்சிருக்க லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா திருச்செங்கோட்டில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2,90,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் வந்து இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு, இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சிருந்து அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி ஸ்விஃப்ட் கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2007 மாடலுங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா தேர்டு ஓனருங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனில் இருக்குங்க. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா 2028 வரைக்கும் வந்து இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11 மந்த் வேலிட் இருக்குங்க. ஏசி வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ஒர்க் ஆகுது. டயர் வந்து பார்த்தீங்கன்னா 85%ங்க. மியூசிக் சிஸ்டமோடு கொடுத்துருக்காங்க. டீசல் டைப்புங்க. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 2,65,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தரதா சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சதுன்னு வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி ஆல்டோ கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி அந்த வந்து பார்க்க போகிறோம். இது வந்து 2008 மாடலுங்க. ஆல்டோ எல்எக்ஸ்ஐங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா தேர்டு ஓனருங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1,30,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. எஃப்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் 2028 வரைக்கும் வேலிடில் இருக்குங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 1,60,000 ரூபா சொல்கிறாங்க. பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒண்டிப்புதூரில் இருக்குங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சிருந்தா அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் i20 car வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. என்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா டீசல் என்ஜினுங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்சிருச்சுங்க. கிலோமீட்டர் 1,45,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. Power steering, power window, AC, braking சிஸ்டமோடு கொடுத்துருக்காங்க. ஏர் பேக் இருக்குங்க. ஸ்டீரிங் கண்ட்ரோல் இருக்குங்க. மியூசிக் சிஸ்டம் இருக்குது. சென்ட்ரல் லாக்கிங் சிஸ்டமோடு கொடுத்துருக்காங்க. எல்லா டயருமே வந்து பக்காவான நியூ டயருங்க. கார் கண்டிஷன் நல்லா இருக்குங்க. இந்த காரோட விலை 3,10,000 சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து மாருதி ஆல்டோ K10 வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது வந்து பெட்ரோல் இன்ஜினுங்க. ஆட்டோமேட்டிக் டைப்புங்க. 2016 மாடலுங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. மொத்தம் 67 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. இந்த கார் வந்து ரெட் கலருங்க. TN 45 registration. Insurance வந்து லைவ்ல இருக்குது. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 3,60,000 சொல்கிறாங்க. வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் அட்ஜஸ்ட்மெண்ட் தர சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லான்சர் கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 2001 மாடலுங்க. வேரியண்ட் வந்து ஜிஎல்எக்ஸுங்க. ஃபியூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீசலுங்க. கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ கலரு. கிலோமீட்டர் 1,02,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல இருக்குங்க. ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர். ரெஜிஸ்ட்ரேஷன் TN 37 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 99,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தரவும் சொல்லியிருக்காங்க. இந்த கார் வந்து அமைஞ்சிருக்க லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி ஆல்டோ எல்எக்ஸ்ஐ கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப குறைவான பட்ஜெட்டில் வந்து இந்த ஆல்டோ கார் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2009 மாடலுங்க. பக்கா கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 1,50,000 ரூபா சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு ஸ்க்ரீனுக்கு நம்பர் கால் பண்ண. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி ஸ்விஃப்ட் விடிஐ கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. டீசல் டைப்புங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா 2012-13 மாடலுங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. ஒயிட் கலருங்க. கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. TN 37 BZ 7493ங்க வண்டி நம்பரு. இந்த காரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா central locking, AC, remote control, music சிஸ்டமோடு வந்து கொடுத்துருக்காங்க. Pioneer music system, Pioneer music ஸ்பீக்கருங்க. Leather சீட்டுங்க. அப்போலோ டயருங்க. 4 டயருமே வந்து அப்போலோ டயருங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1,15,600 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மந்த் வரைக்கும் வேலிடில் இருக்குங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப குறைவான விலையில் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 4,65,000 ரூபா சொல்கிறாங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சிருந்தது அப்படின்னா வாங்கிக்கலாம். ஓகே. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிவிக் வந்து கார் தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2008 மாடலுங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா 2008 28 வரைக்கும் வேலிடில் இருக்குங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கா கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க. செகண்ட் ஓனருங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் ஃபேமிலி வந்து இந்த கார் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்சி வந்து 3 ஓனருங்க. மொத்தம் 1,40,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. ஃபுல் இன்சூரன்ஸ் வந்து லைவில் இருக்குங்க. இந்த கார் டயர் வந்து பார்த்தீங்கன்னா 4 டயருமே வந்து புது டயருங்க. பேட்ரி வந்து பார்த்தீங்கன்னா புது பேட்ரிங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு 1.25 லட்ச ரூபாய்க்கு வந்து பண்ணியிருக்காங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 2,70,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் வந்து இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க.